வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா T N P S C group two group two A new சிலபஸில் வர்ற திருக்குறள் டாப்பிக்கு மொத்தம் இருபத்தி ஐந்து அதிகாரங்கள் வந்து படிக்கணும். ஸோ அந்த இருபத்தைந்து அதிகாரங்களும் எங்கே இருக்குது அப்படிங்கிறது தான் நம்ம வந்து இங்கே கொடுத்துருக்கோம். ஸோ இதுவுமே வந்து where to study P D F தான். அதாவது இதில் வந்து ஓல்ட் அண்ட் நியூ புக் ரெண்டுமே கொடுத்துருக்கோம். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய பத்தொம்போது அதிகாரங்கள் வந்து ஓல்டு புக்கில் தான் நிறைய கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ ஓல்டு புக்கை பொறுத்த அளவுக்கு எப்படி கொடுத்துருப்பாங்கன்னா, இப்போ அன்புடைமைன்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த அன்புடைமையில் உள்ள பத்து குறளும் கொடுத்து அதுக்கான விளக்கம் எல்லாமே ஒரே திருக்குறள் பாடமாக கொடுத்துருப்பாங்க. பட் நியூ புக்கில் அப்படி கிடையாது. இப்போ ஒரு திருக்குறள்னு எடுத்துக்கிட்டோம்னா அதில் ரெண்டு மூணு அதிகாரத்தில் வர்ற முக்கியமான குறள்கள் தான் வந்து நமக்கு நியூ புக்கில் கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? ஸோ நியூ புக்குங்கிறது two thousand eighteen, nineteen, twenty, twenty five அந்த மாதிரி எடிஷன். ஸோ அதுதான். ஸோ இப்போ வந்து நான் கொடுத்துருக்கேன். இதில் மொத்தம் வந்து இருபத்தைந்து. மொதல் நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்போம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா பத்தொம்போது அதிகாரம் மட்டும்தான் கொடுத்துருப்போம். பட் நமக்கு இப்போ நியூ சிலபஸ் படி பார்த்தீங்கன்னா இந்த கிட்டத்தட்ட இந்த ஆறு அதிகாரங்கள் எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்காங்க. ஊக்க உட ஊக்கமுடைமை, ஈகை, தெரிந்து செயல்வகை, இன்னா செய்யாமை, கூடா நட்பு, உழவு. இந்த ஆறு வந்து பார்த்தீங்கன்னா ஓல்டு புக்கில் கிடையாது, நியூ புக்கில் மட்டும்தான் கிடை இருக்கு. ஸோ அதனால வந்து மற்றதெல்லாம் இனியவை கூறல் வரைக்குமே வந்து ஓல்டு அண்ட் நியூ புக் ரெண்டுலேயுமே வந்து வரும். ஓகேவா? ஸோ நிறைய பேர்த்துக்கு வந்து கன்ஃபியூஸ் ஆகும். ஏன்னா ஒவ்வொரு எடிஷன்லையும் ஒவ்வொரு பேஜ் நம்பர் வரும் அப்படிங்கிறதுனால நான் வந்து எடிஷனும் வந்து என்ன பண்ணியிருக்கேன் உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருக்கேன். இப்போ ஓல்டு புக்கில் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் ஃபோர் எடிஷனில் இருக்குது, செவன்டீன் எடிஷன் அந்த மாதிரி வரும். நியூ புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா two two thousand twenty edition, nineteen, so அந்த மாதிரி வரும். ஸோ அதனால் இந்த எந்த எடிஷன் அப்படிங்கிறதையும் நான் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஸோ நிறைய பேருக்கு வந்து இந்த இது ஒவ்வொரு புக்லையும் போய் நீங்கள் பார்த்து எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லுவீங்க. ஸோ அதுக்காக தான் இந்த பேஜுக்கு அடுத்தே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இதில் நான் கொடுத்துருக்கேன் இல்லையா, இதில் நான் மென்ஷன் பண்ணியிருக்க எல்லாத்தையுமே தனியாக எடுத்து, அதாவது இப்போ டென்த்து ஓல்டு புக்கு டென்த்தில் ஒன் ஃபார்ட்டி எயிட் பேஜ் நம்பரில் எடுத்து அதில் பெரியாரை துணைக்கோடல் அந்த டாபிக், ஸோ அப்படின்னு சொல்லி எல்லா டாப்பிக்கையுமே நான் உங்களுக்கு பிடிஎஃப் ஃபைலாகவே கொடுத்துருக்கேன். இல்லை கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி நாலு பேஜஸ் இருக்குது. ஸோ நூற்றி தொண்ணூற்றி நாலு பேஜஸ்லையுமே உங்களுக்கு என்ன ஆயிரும்னா ஹோல் திருக்குறள் டாப்பிக்கும் வந்து இன்க்ளூட் ஆகிடும். வித் அந்த பேக் கொஷினோட, புக் பேக் கொஷினோடையே நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ that நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம்னா அதை ரெஃபர் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி நூல்வழிகளும் அதுக்கு பின்னாடி வரக்கூடிய நூல்வழிகளுமே இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் வந்து உங்களுக்கு ஃபுல் பிடிஎஃபாக வந்து உங்களுக்கு திருக்குறள் கிடச்சிரும். ஸோ இந்த நீங்கள் ஒரு பிடிஎஃப்பை நீங்கள் ரெஃபர் பண்ணாலே போதும், எல்லா திருக்குறள் டாப்பிக்குமே இன்க்ளூட். அதாவது கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு டாபிக் இருக்கு இல்லையா, அந்த இருபத்தஞ்சு டாப்பிக்குமே வந்து இந்த பிடிஎஃப்ல வந்து இன்க்ளூட் ஆயிரும். ஓகேவா? ஸோ இதுக்கு முன்னாடி நான் வந்து கொடுத்துருந்தேன் ஒரு பிடிஎஃப், அதில் பத்தொம்போது அதிகாரம் மட்டும்தான் இருக்குது. அந்த மிச்சம் இருக்க ஆறு அதிகாரத்தையும் சேர்த்து நான் உங்களுக்கு இந்த பிடிஎஃப்ல கொடுத்துருக்கேன். ஸோ அப்போ நீங்கள் திருக்குறளுக்கு வேற எந்த சோர்ஸும் போய் நீங்கள் தேடணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. எல்லாமே நம்மளுடைய சமச்சீர் புக்கில், ஓல்டு அண்ட் நியூ புக்கில் இருக்குது. ஸோ அது எல்லாத்தையுமே கம்பைன் பண்ணி நான் வந்து உங்களுக்கு இந்த புக்கில் வந்து இந்த பிடிஎஃப்ல கொடுத்துருக்கேன். ஸோ இந்த ஒரு பிடிஎஃப்பை மட்டும் நீங்கள் டவுன்லோட் பண்ணி அதில் இருக்கக்கூடிய குறள், ஓகேவா? ஸோ இப்போ குறள் அதுக்குரிய விளக்கம் அப்படிங்கிறது நமக்கு கொடுத்துருக்காங்க நம்ம புக்லேயே. ஸோ அதனால அதுக்குரிய விளக்கம் என்ன சொல்லியிருக்காங்க அண்ட் அதுக்கு புக் பேக்ல என்ன கொடுத்துருக்காங்க. சம்டைம்ஸ் வந்து புக் பேக்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நூல்வெளி கொடுத்துருப்பாங்க, இந்த இந்த அறம் அதாவது அதிகாரம் பற்றின டீட்டெயில்ஸ் அது எல்லாமே உங்களுக்கு இன்க்ளூட் ஆகும். அதே மாதிரி கொஷின் அண்ட் ஆன்சர் மாதிரி கொடுத்துருப்பாங்க இல்லையா? ஸோ அதுவுமே நான் உங்களுக்கு இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். ஸோ that நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா அந்த புக் பேக் கொஷினில் இருக்கிறதையுமே படிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது வந்து eleventh and twelfth advance Tamil எல்லாமே. இப்போ பழைய புக்கெல்லாம் வந்து நிறைய பேருக்கு வந்து கிடைக்கலன்னு சொல்வீங்க. ஸோ பழைய புக்கில் இருக்கிறதெல்லாமே வந்து நம்மள்ட்ட இருக்குது. ஓகேவா? ஸோ அது எல்லாமே இந்த பிடிஎஃப்ல வந்து இன்க்ளூட் ஆயிரும். இப்போ வந்து பழைய புக்கிலலாம் பார்த்தீங்கன்னா லெவன்த் அண்ட் டுவெல்த்தில் இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. இப்போ அடக்க உடைமைன்னு கொடுத்துட்டு பத்து திருக்குறள் கொடுத்துட்டு அந்த பத்து திருக்குறளுக்குரிய என்னது பொருள் பொருள் தருகவும் இங்கே கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? ஸோ அதையும் அறிஞர் பொருள்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்போ அதை நம்ம படிக்கலாம். அப்புறம் அதுக்குரிய இலக்கண வகைகளுமே இங்கே பின்னாடி கொடுத்துருக்காங்க. ஸோ இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒப்புரவறிதல் இந்த மாதிரி ஒவ்வொரு டாபிக்குக்குமே வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ அது எல்லாமே நமக்கு வந்து இந்த ஒரு பிடிஎஃப்லேயே வந்து இன்க்ளூட் ஆயிரும். நீங்கள் வேற எந்த பிடிஎஃப்பும் திருக்குறளுக்கு ரெஃபர் பண்ண வேண்டாம். என்னை பொறுத்தளவு கேட்டீங்க அப்படின்னா இந்த ஒரு பிடிஎஃப்பை நீங்கள் ரெஃபர் பண்ணி படித்தா போதும். ஸோ இதோட பிடிஎஃப் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா சம்டைம்ஸ் வந்து கிராஷ் ஆயிடுது. போன தடவை அப்படி தான் நம்ம திருக்குறளுக்கு கொடுத்த பிடிஎஃப் வந்து கிராஷ் ஆயிருச்சு. ஸோ அது நிறைய பேருக்கு அந்த லிங்க் வந்து ஒர்க் ஆகலை அப்படின்னு சொன்னீங்க. பட் இந்த லிங்க்ல நான் கொடுத்த உடனே நீங்கள் டவுன்லோட் பண்ணி உங்கள் ஃபோன்லேயோ இல்லை லேப்டாப்லேயோ ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ that படிக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா